ஸ்ரீ பேச்சியம்மன் ஜோதிட நேயர்களே அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஜோதிட இளமர் குமரன் பேசுகிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ராகு பெயர்ச்சி இந்த சித்திரை மாதம் பதிமூணாம் தேதி ஏப்ரல் இருபத்தாறு சனிக்கிழமை மாலை நாலு இருபதற்கு ராகு மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கும் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் கேது பெயர்ச்சி ஆகிறார். இந்த ராகு கேது பெயர்ச்சி வந்து துளாராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குது? துளாராசி நேயர்களுக்கு ஏற்கனவே பன்னெண்டாம் இடத்துல ராகு கேது இருந்ததும் ஆறாம் இடத்தில் ராகு இருந்ததும் சற்று நல்ல அமைப்பாக இருந்தாலும் இப்போ ஐந்தாம் இடத்துக்கு வருவது ராகு, பதினோராம் இடத்தில் கேது போவதும் எதிர்பாராத லாபத்தை, கேது பதினொன்றில் இருந்தால் நல்ல லாபத்தை கொடுக்குங்க. அது சிம்ம வீட்டில் இருக்கிறாரு, சிம்ம வீட்டில் இருந்தாலும் பாதிப்புகளை ஏற்படுத்தாது, நல்ல லாபத்தை கொடுக்கும். எல்லா பேரும் சிம்ம வீடு பகை வீடு என்பார்கள். பகை வீடாக இருந்தாலும் இது நன்மைகளை கொடுக்கும். இந்த துளாராசினியர்களுக்கு ஐந்தில் ராகு வருவது பிள்ளைகளால் அதிக விரை செலவுகளை ஏற்படுத்தும். ஏன்னா புத்திரஸ்தானத்தில் வந்து உட்கார்றாரு அப்படின்னா பிள்ளைகளால் விரைய செலவுகள் எது அதாவது எதிர்பாராத விரைய செலவுகளை ஏற்படுத்தும். அதே மாதிரி பிள்ளைகள் வந்து படிக்கும் மாண மாணவர்கள் மாணவிகள் சற்று பிள்ளைகள் மேலே அதிகமாக அக்கறை செலுத்த வேண்டிய நேரம் இது இது அதனால் துளாராசினியர்கள் அது மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. பதினொன்று கேது இருப்பது சுயதொழில் புரிவதற்கு நல்ல லாபத்தை ஏற்படுத்தும், எதிர்பாராத தன லாபத்தை உண்டாக்கும். அதே மாதிரி பங்குச்சந்தை ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவருக்கு நல்ல முன்னேற்றங்களை உண்டாக்கும். அதே மாதிரி இந்த சுக்கிரன் நல்ல அமைப்பில் இருப்பதனால உங்களுடைய அமைப்புக்கு கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும். தங்கம், வெள்ளி ஆபரணங்கள், ஆடை ஆபரணங்கள் சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கும் நல்ல முன்னேற்றங்களை உண்டாக்கும் துளாராசினியர்களுக்கு. அதே இது வந்து அரசு சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கும் நல்ல முன்னேற்றங்களையும் ஏற்படுத்தும். சாஃப்ட்வேர், ஐடி ஃபீல்டு இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கும், ஏரோநாட்டிக்கல் இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கும் நல்ல முன்னேற்றங்களை உண்டாக்கும். கெமிக்கல் சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கும் நல்ல எதிர்பாராத தன லாபத்தை ஏற்படுத்தும். ரியல் எஸ்டேட் புரிபவர்களுக்கும் நல்ல லாபத்தை ஏற்படுத்தும். திருமண வயதில் இருப்பவர்கள் ஆண் பெண் இருவருக்குமே திருமண வாய்ப்பை உண்டாக்கும். ஏற்கனவே திருமணம் முடிந்தவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தும். நாலாம் இடத்தை குரு பார்ப்பது வந்து இடம் பொருள் வீடு வாசல் வாங்குவது அல்லது கட்டுவது அந்த யோகத்தையும் உண்டாக்கும் துளாராசினியர்களுக்கு. ஏற்கனவே கல்யாணம் முடிந்து ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த ஓரிரு மாதங்களில் வந்து குரு பெயர்ச்சி ஆவது. அந்த குரு பெயர்ச்சி வந்து உங்களுக்கு புத்திர பாக்கியத்தை ஏற்படுத்தும். ரொம்ப நாளாக இல்லாமல் இருந்தவங்க, அதாவது ப கல்யாணம் முடிஞ்சு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் அப்படி இருந்திருந்தவங்க பூராமே இந்த குரு பெயர்ச்சி ஆகும். ஒரு ரெண்டு வாரத்தில் பெயர்ச்சி ஆகுது. அந்த பெயர்ச்சி ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை உண்டாக்கும்.
அதே இது வெளிநாட்டில் இருப்ப இருப்பவர்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு கிடைக்கும். நிறைய அரசு துறையில் இருப்பவங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு உண்டு, இடமாற்றங்கள் உண்டு உண்டாக்கும். சுயதொழில் புரிவர்களுக்கு அதிக லாபத்தை ஏற்படுத்தும். சுயதொழில் ஆரம்பிப்பவர்கள் இப்போ நல்ல தருணம் அவங்களுக்கு. சுயதொழில் இப்போ சொந்த தொழில் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு பூராமே இப்போ ஆரம்பிக்கலாம். ஆரம்பித்தா நல்ல மாற்றங்களை உண்டாக்கும். இந்த ராகு பயிற்சி அவ்வளோ முன்னேற்றங்களை உண்டாக்கும். அதே இது இந்த குருவுடைய அமைப்பு நல்ல அமைப்பில் இருக்கிறதுனால இளைய சகோதரர் வழிகள் நல்ல மாற்றங்களை முன்னேற்றங்களை உண்டாக்கும். இளைய சகோதரர்கள் சகோதரிகள் இருந்தாங்கன்னா அவங்க மூலியம் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். அதே மாதிரி மனைவி வழியில் இப்போ கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு வந்து குரு வந்து மூன்றாம் இடத்தை பார்ப்பது வந்து ராசியை பார்ப்பது ராசியை பார்ப்பது பார்த்தாலும் கூட குரு வந்து உங்களுக்கு வந்து மூன்றாம் இடத்தை பார்ப்பதும் மனைவி வழியில் வந்து கொஞ்சம் சற்று கவனமாக இருக்கணும். பொருளாதாரத்தில் கவனமாக இருக்கணும். அவங்கள்ட்ட இடையூறுகள் இடைஞ்சல்கள் வரக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தும். படிக்கும் மாணவர்கள் நல்ல மதிப்பெண் எடுக்கக்கூடியது, உயர்கல்வி படிக்கும் மாணவர்கள் நல்ல மதிப்பெண் எடுக்கக்கூடியதையும் ஏற்படுத்தும். வெளிநாடு வெளியூர் சென்று படிக்கக்கூடிய யோகத்தை உண்டாக்கும். வெளிநாட்டில் முயற்சி இருப்பவர்களுக்கு அந்த வெளிநாட்டு வேலை கிடைக்கக்கூடியதையும் உண்டாக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி அரசு வேலைக்கு எதிர்பார்த்து கொண்டு இருப்பவர்களுக்குமே இப்போ அந்த ராகு பயிற்சி நல்ல பயிற்சியாக இருக்குது. கேது பதினொன்றில் இருப்பதனால உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். இந்த பதினெட்டு மாதங்கள் ராகு பயிற்சி உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை ஏற்படுத்தும். இந்த துளாராசினியர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் புறாமே வந்து காலபைரவர் வழிபாடு பண்ணுவதும் காளி வழிபாடு பண்ணுவதும் வெகு சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஜோதிட இளமுறை குமரன். நன்றி, வணக்கம்.